அரபு நாட்டு ஆட்சியாளர்கள் செத்த சவங்களாக விழுந்து கிடந்த நேரத்திலேயே காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய அத்துமீறலையும் அடக்குமுறையையும் கட்டவிழ்த்துவிட்ட அந்த நேரத்திலேயே காசாவின் மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பியவர் Colombia அதிபர் petro அவர்கள். அவர் இஸ்ரேலுக்கு எதிராகவும் காசாவிற்கு ஆதரவாகவும் தொடர்ந்து குரல் எழுப்பி வந்த நிலையில் போர் நிறுத்தத்திற்கு பிறகு காசாவில் போரினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவ உதவிக்காக பேருதவி செய்தவர் petro அவர்கள். அவர் அந்த மக்களுக்கு மருத்துவ உதவியை அறிவித்துவிட்டு அந்த காயம்பட்ட குழந்தைகளை நான் நிச்சயம் நேரில் சந்திப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் அந்த குழந்தைகளை petro அவர்கள் கத்தரில் சந்தித்து உரையாடுகின்ற அந்த அழகான காட்சிகளைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்க்கின்றீர்கள். பலர்கள் காசாவினுடைய அந்த பிரச்சனையில் காசாவின் மக்களை மறந்திருந்த போதிலும் காசாவின் மக்களுக்காக ஆதரவு குரல் எழுப்ப மறந்த நிலையிலும் மறுத்த நிலையிலும் ஆரம்பம் முதல் இறுதி வரையிலும் அந்த மக்களுக்கு உறுதுணையாகவும் அந்த மக்களுக்கான உரிமை குரலை உலக அரங்கிலே ஓங்கி ஒலித்தவர் இந்த Colombia அதிபர் petro அவர்கள். அவர்களுடைய இந்த சந்திப்பினால் அவரும் மகிழ்கிறார், அந்த குழந்தைகளும் மகிழ்கின்றது. அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.